சில அரபு நாடுகள் துரோகம் செய்யும் அளவிற்கு சென்று விட்டன. நாங்கள் அப்படியல்ல. இஸ்ரேலுடன் நேருக்கு நேர் போரிடும் வகையில் படைகளை திரட்டி வருவதாகவும், அரபு நாடுகள் தங்கள் எல்லைகளை திறந்துவிட்டால் இஸ்ரேல் எல்லையில் நின்று போரிட தயாராக இருப்பதாக ஏமன் ஹவுதிகள் அறிவித்துள்ளனர். வடக்கு ஏமனை ஆட்சி செய்யும் ஹவுதி பழங்குடிகள் மற்றும் அன்சார் அல்லா அமைப்பின் தலைவருமான சையத் அப்துல் மாலிக் அல் ஹவுதி முக்கிய அறிவிப்புகளை வெளியிட்டுள்ளார். தொலைக்காட்சியில் அவர் ஆற்றிய உரையில், செங்கடலில் ஏமன் கடற்படைக்கு எதிரான அமெரிக்காவின் முயற்சி ஆக்கிரமிப்பு இஸ்ரேலுக்கு ஆதரவாக எடுக்கப்படும் பொறுப்பற்ற முட்டாள்தனமான நடவடிக்கை. இது சர்வதேச சட்டத்திற்கு விரோதமானது. ஏமன் மீது அமெரிக்கா ஏதேனும் தாக்குதல் நடத்தினால் ஏமனின் ஏவுகணைகளில் இருந்து அமெரிக்காவின் கப்பல்கள் தப்ப முடியாது. ஏமனை குறிவைக்க அமெரிக்கா கருதினால் நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம். அமெரிக்கா பினாமிகளோடு போரிடுவதை விட அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலோடு நேரடியாக போரிடுவதை நாங்கள் விரும்புகிறோம். பாலஸ்தீனுக்கு ஆதரவான ஏமனின் நிலைப்பாட்டை எதிர்த்து போரிட விரும்பினால் அமெரிக்கா முழு ஏமன் மக்களையும் எதிர்கொள்ள வேண்டிய சூழல் ஏற்படும். அது ஆப்கானிஸ்தான் மற்றும் வியட்நாமில் அமெரிக்கா எதிர்கொண்ட சூழ்நிலையை விட மோசமானதாக இருக்கும். அரபு நாடுகள் அமெரிக்காவோடு தொடர்பு கொள்வதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று அழைப்பு விடுக்கின்றேன். இஸ்ரேலுக்கு செல்லாத ஐரோப்பிய சரக்கு கப்பல்களுக்கு எந்த ஒரு ஆபத்தும் இல்லை. இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்காவின் பொறுப்பற்ற முட்டாள்தனமான நடவடிக்கை சட்டவிரோதமானது மற்றும் ஐரோப்பிய நாடுகளின் நலன்களை பாதிக்கும். அமெரிக்காவின் இந்த நடவடிக்கையை ஐரோப்பிய நாடுகள் ஆதரித்து தங்கள் நாட்டின் நலனை பணயம் வைத்துள்ளன. அமெரிக்காவிற்கு அடிபணிந்து மத மற்றும் தார்மீக கடமையில் இருந்து பின்வாங்க கூடாது என்று ஏமன் நாட்டு மக்கள் எங்களை கேட்டுக்கொள்கின்றனர். ஏமன் மக்களின் நிலைப்பாடு ஆக்கிரமிப்பு இஸ்ரேலுக்கு கடுமையான நெருக்கடிகளை கொடுத்து வருகிறது. பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக இஸ்ரேல் கப்பல் மற்றும் இஸ்ரேலுக்கு செல்லும் கப்பல்களை மட்டுமே நாங்கள் குறிவைக்கிறோம். சர்வதேச கடல்வழி பாதையில் நாங்கள் எந்த இடையூறும் செய்யவில்லை. செங்கடலில் அமெரிக்கா உருவாக்கியிருக்கும் புதிய கூட்டணி சர்வதேச நாடுகளின் சரக்கு கப்பல்களை பாதுகாக்க அல்ல. அமெரிக்காவின் உண்மையான நோக்கம் இஸ்ரேலை பாதுகாப்பதுதான். இதற்காக உலக நாடுகளை அமெரிக்கா பயன்படுத்திக் கொள்கிறது என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இஸ்ரேலை ஆதரிப்பதற்காக செங்கடலை போர்க்களமாக அமெரிக்கா மாற்றுவது அனைத்து நாடுகளுக்கும் பாதகமானது. அமெரிக்காவின் இந்த நடவடிக்கையை உலக நாடுகள் கண்டிக்க வேண்டும். இஸ்ரேல் கப்பல் நிறுவனங்கள் மலேசிய துறைமுகங்களில் எந்த நடவடிக்கையிலும் ஈடுபடக்கூடாது என்று மலேசிய அரசின் முடிவை பாராட்டுகிறேன்.
பாதிக்கப்படும் காசா மக்களுக்காக ஆதரவாக இஸ்ரேல் மீது ஏவப்படும் ஏமன் ஏவுகணைகளை ஒரு அரபு நாடு இடைமறிக்கிறது. இருப்பினும் நாங்கள் பொறுமையாக இருக்கின்றோம். எங்கள் இலக்கு இஸ்ரேல் மட்டுமே. எனினும் ஏமன் நாட்டு மக்களின் பாலஸ்தீன ஆதரவிற்காக எத்தகைய தடைகளையும் கடந்து ஏமன் இராணுவ திறன்களை வளர்த்து வருகிறோம். அமெரிக்காவும் அதன் நட்பு நாடுகளும் காசா பகுதியில் இனப்படுகொலை செய்து வரும் இஸ்ரேலை ஆதரித்து நியாயப்படுத்துகின்றன. ஆனால் பாதிக்கப்படும் பாலஸ்தீன மக்களுக்காக குரல் கொடுக்கும் எங்களை கண்டிக்கின்றனர். காசா மீதான ஆக்கிரமிப்புக்கு எதிராகவும் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாகவும் நாங்கள் எடுத்துள்ள இந்த நிலைப்பாடு மிகவும் சரியானது, கௌரவமானது. மக்கள் எங்கள் மீது வைத்திருக்கும் நம்பிக்கைக்கு உரித்தானது. காசா மக்களே, நீங்கள் தனிமைப்படவில்லை. ஏமன் மக்கள் உங்களுடன் முழுமையாக நிற்கின்றோம். எந்தவித தயக்கமும் இன்றி முழுமையாக உங்களை ஆதரிக்கின்றோம். அடக்குமுறைக்கு எதிரான எதிர்ப்பு உணர்வு உங்களிடம் உள்ளது. நீங்கள் அடக்குமுறைக்கு ஆளாகி இருப்பதை உலக மக்கள் எதிர்த்து குரல் கொடுக்கின்றார்கள். அடக்குமுறைக்கு எதிரான உங்களது பொறுமைக்கும் உறுதிப்பாட்டிற்கும் இறைவன் வெற்றியை தருவான். காசா மீதான ஆக்கிரமிப்பை நிறுத்துவதற்காக உலக மக்கள் கடுமையான போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டும். காசாவின் மருத்துவமனைகளை இராணுவ இலக்குகளாக கொண்டு இஸ்ரேல் தாக்குகிறது. போர்க்களத்தில் தோல்வியடையும் போதெல்லாம் பொதுமக்களை குறிவைத்து தாக்குகிறது. இந்த ஆக்கிரமிப்பு தாக்குதலில் அமெரிக்கா முதல் நாளிலிருந்து பங்கு வகிக்கிறது. பெண்கள் மற்றும் குழந்தைகளை கொல்வதற்காக அமெரிக்கா வழங்கி வரும் ஆயுதங்களே இதற்கு சாட்சி. அமெரிக்காவில் இருக்கும் இஸ்ரேலிய லாபி அமெரிக்காவை வழிநடத்துகிறது. அமெரிக்காவின் நலன்களுக்கு எதிராக இருந்தாலும் கூட இஸ்ரேலை ஆதரிக்கும்படி அந்த லாபி காரியம் சாதிக்கிறது. இஸ்ரேலுக்காக அமெரிக்கா அரபு பிராந்தியத்தில் உள்ள தனது இராணுவ தளங்களில் இருந்து ஆயுதம் வழங்கி வருகிறது. அமெரிக்காவும் மேற்கத்திய நாடுகளும் மக்களுக்கு எதிரான குற்ற பின்னணி வரலாற்றை கொண்டவர்கள். அரபு மற்றும் இஸ்லாமிய நாடுகள் பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக நிற்பது அவர்களது பொறுப்பு. மேற்கத்திய நாடுகளோடு உறவு வைத்துக் கொள்ள இந்த அரபு நாடுகள் அற்ப காரணங்கள் மட்டுமே உள்ளன. இது போன்ற சூழ்நிலைகளில் கூட தங்கள் உறவை முறித்துக் கொள்ள இந்த அரபுகள் விரும்புவதில்லை. சில அரபு நாடுகள் பாலஸ்தீன் மக்களுக்கு எதிராக சதி செய்யும் அளவிற்கு சென்று விட்டன. அதே நேரம் பாதிக்கப்பட்ட பாலஸ்தீன் மக்களுக்காக இராணுவ உதவி வழங்கும் அளவிற்கு எங்களுக்கு உணர்வு உள்ளது.
காசா விவகாரம் தொடர்பாக சவுதியில் நடைபெற்ற மாநாடு எதையும் சாதிக்கவில்லை. இந்த விஷயத்தில் அரபு மற்றும் முஸ்லிம் நாடுகள் பலவீனமாக உள்ளன. சிரியா, ஈராக் மற்றும் ஏமன் தேசங்களில் ஜிகாத்துக்காக ஃபத்வாக்களை வழங்கிய இஸ்லாமிய அறிஞர்கள் பாலஸ்தீன் மற்றும் காசா பகுதியில் நடக்கும் அட்டூழியங்களுக்கு எதிராக ஃபத்வாக்களை வழங்காமல் மௌனமாக இருக்கின்றனர். பாலஸ்தீனத்தின் சுதந்திரத்திற்காக போராடும் ஏமன் மக்களின் எண்ணங்களை நிறைவேற்ற ஏமன் மற்றும் பாலஸ்தீனத்தை புவியியல் ரீதியாக பிரிக்கும் நாடுகள் தங்கள் எல்லைகளை திறக்க வேண்டும் என்ற வெளிப்படையான கோரிக்கையை விடுக்கின்றேன். ஏமன் நாட்டு ஊடகங்கள் வெளியிடும் செய்தியையும் சவுதி மற்றும் அமீரக நாடுகள் வெளியிடும் செய்தியையும் ஒப்பிட்டு பார்த்தாலே யார் பாலஸ்தீனத்திற்கு முழுமையாக ஆதரிக்கின்றார்கள் என்பதை புரிந்து கொள்ளலாம். தங்கள் சொந்த பிரச்சனைகளை விட பாலஸ்தீன ஆதரவை முழுமையாக ஏமன் மக்கள் நினைப்பதாகவும், பிராந்திய அளவிலும் உலக அளவிலும் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக செயலாற்றுவதில் ஏமன் மக்கள் முதன்மையாக இருக்கின்றார்கள். ஆக்கிரமிப்பு படைகளால் ஏமன் நாடு பிளவுபட்டு இருந்தாலும் எல்லா ஏமன் மக்களும் பாலஸ்தீனுக்கு ஆதரவான நிலைப்பாட்டில் உறுதியாக உள்ளனர். முன்பில்லாத அளவிற்கு பாலஸ்தீனத்தின் விடுதலைக்காக ஏமன் போராட வேண்டுமென்று ஏமன் மக்கள் கோரிக்கை விடுத்திருக்கின்றனர். அதை நிறைவேற்றும் வகையில் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு இராணுவ வீரர்களை பணியில் அமர்த்தி வருகிறோம் என சையத் அல்ஹுதி தன் உரையில் குறிப்பிட்டுள்ளார்.